ரஷ்யாவோட அதிபர் இந்தியாவுக்கு டிசம்பர் மாசத்துல வரப்போறாருன்றது செய்தி. அவர் வரப்போ இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவில் நிறைய ஒப்பந்தங்கள் சைன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு செய்திகள் எல்லாம் வெளியில வந்துட்டு இருக்கப்போ, இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், ஆல்மோஸ்ட் பல பில்லியன் டாலர் மதிப்புடைய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ரஷ்யாவுக்கும் இந்தியாவுக்கும் நடுவில் இப்போ உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. ஐஸ் பிரேக்கர்ஸ் பத்தி நம்ம நிறைய பேசியிருப்போம். இந்த ஐஸ் பிரேக்கர்ஸ்னு சொல்லக்கூடியது ஆர்டிக் கடல் பகுதியில், குறிப்பாக சொல்லணும்னா ரஷ்யா இப்போ உருவாக்கிட்டு இருக்கக்கூடிய புதிய வழித்தடங்களுக்கு ரொம்ப முக்கியமானது. ஏன்னா வருடத்தோட பல மாசங்கள்ல இது பனி படர்ந்த ஒரு பனிப்பாறைகளால் சூழப்பட்ட ஒரு பகுதியாக இருக்கும். அப்படி ரஷ்யாவுக்கு ரொம்பவும் தேவைப்படக்கூடிய இந்த ஐஸ் பிரேக்கிங் கப்பல்களை இந்தியாவில் வச்சு உற்பத்தி பண்றதுக்கான ஒரு ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட போறதா சொல்லியிருக்காங்க. இது ரஷ்யாவுக்கு நல்ல செய்தி மாதிரி தெரியலாம். ஆனா இந்த ப்ராஜெக்டை இந்தியா பண்றதுல ஒரு பெரிய ஒரு உள்நோக்கமும் இருக்கு. இந்தியாவோட வளர்ச்சியில, குறிப்பா இந்தியாவுக்கும் ரஷ்யாவும் நடுவில் நடக்கக்கூடிய அந்த பிசினஸை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுல இதுக்கு ரொம்ப முக்கியமான பங்கு இருக்கு. ஸோ இதை பத்தின எல்லா தகவல்களையும் இந்த ஒரு பதிவுல பார்த்துடலாம். இந்தியாவில் ரஷ்யாவோட அதிபர் விளாடிமிர் புதின் அவர்கள் வரக்கூடிய நேரத்துல ரொம்ப முக்கியமான நிகழ்வா இது மாறப்போகுது. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் அகே Tamil Pokkisham T P Trendings. India Russia இந்த ரெண்டு நாடுகளுக்கும் இடையில இருக்கக்கூடிய நட்பு ரொம்ப நாளா வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா அது இருந்துட்டு இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல ஆரம்பிச்சு இப்போ வரைக்கும் ரொம்ப ஒரு நிலையான நட்பா இது இருந்துட்டு இருக்கு. இது இப்போ ரீசெண்டா எப்படி அடுத்த கட்டத்துக்கு டிரான்ஸ்ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிருக்குன்னா, வெஸ்ட் டிபெண்டன்சின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை இந்தியா அக்செப்ட் பண்ணிக்கிறது கிடையாது. ஸோ அதனால ரஷ்யா கிட்ட பல்வேறு விதமான வர்த்தகங்கள்ல ஈடுபட்டிருக்காங்க. ரஷ்யாவோட குரூடை வாங்கினது அதுல ஒரு முக்கிய பங்கா இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போ ரீசெண்டா என்ன ஒரு முக்கியமான ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னு பார்த்தோன்னா, ரஷ்யாவோட மேரிடைம் போர்டு இதோட சேர்மேனா இருக்கக்கூடிய நிகாலேவ் பட்ரிஷேவ் அவர்கள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்தியாவோட பிரதமர் கிட்ட பேசினார். இப்படி ஒரு பேசி முடிச்சது ரொம்ப ஒரு வைரலான விஷயமா மாறுச்சு. இது ஏன் வைரலான விஷயமா மாறுச்சுன்னா, இவர் ஜஸ்ட் அந்த போர்டோட மேரிடைம் போர்டோட சேர்மன் மட்டும் கிடையாது, பிரசிடென்ட் புதின் அவர்களோட இன்னர் சர்க்கிள்ல இருக்கக்கூடிய ஒரு நபர். புதினோட இன்னர் சர்க்கிள்னா அவரோட க்ளோஸ் அசோசியேட்ஸ், அவருக்கு ரொம்ப முக்கியமான ஆலோசனைகளை வழங்கக்கூடிய ஒரு நபர்கள். இப்ப இவர் பிரசிடென்ட் புதினோட எய்டா இருக்கப்போ மோடி அவர்கள் கிட்ட இவர் பேசினா என்ன விதமான வியாபார நுணுக்கங்களை இது இந்த இடத்துல கொண்டு வரும். ஆனா அது மட்டும் இல்லாம இந்தியாவுக்கு எந்த விதத்துல இது நன்மைகளை கொண்டு வரும்னா அதுக்கான பதில் இன்னைக்கு ரஷ்யாவோட இந்த ஒரு போர்டு கிட்ட இருந்தே கிடைச்சிருக்கு. இவங்களோட கால் டீடைல்ஸை பத்தி பெருசா பதினெட்டாம் தேதி எந்த விதமான அறிவிப்பும் வரல. ஆனா இன்னைக்கு வந்திருக்கு. எதை பத்தி பேசுனாங்கன்ற ஒரு அறிவிப்பும் வந்திருக்கு. ரஷ்யாவோட என்எஸ்ஆர் நார்த் சி ரூட், இது வந்து ஆர்டிக் வழியா பாஸ் ஆகக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு வழித்தடம். ஆனா இதுல ரஷ்யா வந்து நிறைய ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ரஷ்யாவோட விளாடிவோஸ்டாக் நார்த் கொரியா பார்டர் பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த ஒரு துறைமுக நகரத்துல இருந்து இஎம்சி ஈஸ்டர்ன் மேரிடைம் காரிடார்னு சொல்லக்கூடிய இன்னொரு முக்கியமான திட்டமும் இருக்கு. இது ரஷ்யாவுக்கு ரொம்ப முக்கியமான வழித்தடங்களா இருந்துட்டு இருக்கு. இது சம்பந்தப்பட்ட ஒரு பேச்சுவார்த்தையானது நடத்தப்பட்டிருக்கு. இது புதின் அவர்கள் இப்போ வரப்போ இந்தியாவுக்கு வரப்போ ஒப்பந்தமாக போகுதுன்னு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம்டு. இந்தியா சைட்ல இருந்தா இன்னும் அபிஷியல் ரெஸ்பான்ஸ்ன்றது இது கொடுக்கல. முதல்ல என்எஸ்ஆர் நார்த்தன் சி ரூட்னா என்ன, இந்த இஎம்சினா என்னன்னு சொல்லிட்டு நம்ம புரிஞ்சுக்கணும். இஎம்சியை பத்தி நம்ம ஆல்ரெடி ஒரு தனி வீடியோல பார்த்திருப்போம். ஆனா இந்த என்எஸ்ஆர் பார்க்குறப்போ நம்ம இதை பத்தியும் பார்க்க வேண்டிய ஒரு அவசியமானது ஏற்படுது. ரஷ்யாவோட முர்மான்ஸ்க் ரீஜன் இந்த பக்கம் பார்த்தோன்னா பேரன்ஸ் கடல் வழியா பசிபிக் பெருங்கடலுக்குள்ள மற்ற பகுதிகளை, ரஷ்யாவோட ஒட்டுமொத்த வடக்கு பகுதிகளையும் சேர்த்து இந்த பக்கம் ஜப்பானோட கடல் வரைக்கும் இணைக்கக்கூடிய ஒரு வழித்தடம் தான். ஆனா இந்த முர்மான்ஸ்க் நகரத்துல இருந்து வரக்கூடிய இந்த ஒரு வழித்தடமானது அவ்வளவு சாதாரணமான ஒண்ணு கிடையாது. ஏன்னா வருடத்தோட பெரும்பான்மையான பகுதிகள், பெரும்பான்மையான நாட்கள்ல இந்த ஆர்டிக் பகுதின்றது பனிகளால, பனி பாறைகளால சூழப்பட்ட ஒரு இடமா இருக்கும். இப்ப இந்த இடத்துல ஒரு வழித்தடத்தை உருவாக்கணும். ஆல்ரெடி ரஷ்யா அந்த வழித்தடத்தை பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஆனா பொது பயன்பாட்டிற்கு மற்ற நாடுகளும் அதை பயன்படுத்தினா அதுல ரஷ்யாவோட இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது அதிகமா இருக்கணும். இப்போ அந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஏன் முக்கியம், அதை எப்படி ரஷ்யாவில் பண்ண முடியும்னா, ஐஸ் உடைக்கக்கூடிய கப்பல்கள், இந்த ஐஸ் பிரேக்கர்ஸ்னு சொல்லுவாங்கல்ல, இந்த கப்பல்களை இப்ப ரஷ்யா பயன்படுத்திட்டு இருக்காங்க. இதுல வந்து ரெண்டு டைப் இருக்கு. ஒன்னு டீசல் பவர்டு, இன்னொன்னு nuclear powered. Nuclear powered ice பிரேக்கர்ஸ்ன்றது உலகத்தோட நாடுகள் எல்லாம் வச்சிருக்க ஒரு லிஸ்ட் எடுத்து பார்த்தாலும் ரஷ்யாவோட ஒரு பர்சன்டேஜுக்கு கூட அவங்களால கிட்ட நெருங்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு நியூக்ளியர் பவர்டு ஐஸ் பிரேக்கர்ஸையும் டீசல் பவர்டு ஐஸ் பிரேக்கர்ஸையும் ரஷ்யா அதிகமாக வச்சிருக்காங்க. இந்த ஒரு திட்டத்தை மட்டுமே மையப்படுத்தி. அண்ட் அது மட்டும் இல்லாம ஆர்டிக்கை நீங்க ஆளணும்னா உங்களுக்கு ஐஸ் பிரேக்கர்ஸோட உதவி வேணும். வரும் காலத்துல கிளைமேட்டிக்கல் சேஞ்சஸ்னால இந்த ஆர்டிக்கோட ஐஸ் மொத்தமா உருகுனா இந்த நிலைமை மாறத்துக்கு வாய்ப்பு இருக்கிறதா நம்ம யோசிக்கலாமே தவிர இன்னைக்கு பார்த்தோன்னா ரஷ்யா தான் இந்த இடத்துல ராஜாவா இருந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கப்போ இந்த நார்த்தன் சீ ரூட் ஏன் முக்கியம்னா, நார்மல் ட்ரெடிஷ்னலான ஒரு ரூட் ரஷ்யாவில இருந்து ரஷ்யாவோட வடக்கு பகுதிகளில் இருந்து இந்தியா வந்து ரீச் பண்ணணும்னா இப்போ இந்த நார்த்தன் சீ ரூட்டை அவங்களால ஆக்சஸ் பண்ண முடியலன்னா சுயஸ் கேனல் வழியாக தான் வரணும். இந்த சுயஸ் கேனல் வழியாக சுற்றி வர்றது வந்து பல ஆயிரம் கிலோமீட்டர்கள், ஆல்மோஸ்ட் வந்து பதினாறாயிரம் கிலோமீட்டர் நினைக்கிறேன், எனக்கு சரியா தெரியல. ஏன்னா ரஷ்யாவோட இந்த எல்லையிலேருந்து ஈஸ்டர்ன் மோஸ்ட் பகுதிகளிலிருந்து கணக்கு பண்ண பதினாறாயிரம் கிலோமீட்டர்ன்றதையும் தாண்டும். இதுக்கு ஏற்படக்கூடிய ஒரு மேக்ஸிமம் டைம் பீரியட் எவ்வளோன்னு பார்த்தோன்னா ஆல்மோஸ்ட் நாற்பத்தி அஞ்சுலேருந்து ஐம்பது நாட்கள் அது இந்தியா வந்து அடையணும்னா. ஆனால் இந்த நார்த்தன் சீ ரூட் மட்டும் ஆக்டிவேட் ஆயிடுச்சுன்னா வெறும் இருபத்தி ரெண்டு நாட்களில் ரஷ்யாவோட அந்த எல்லையிலேருந்து இந்த இடத்துல இந்தியாவுக்கு அவங்களால பொருட்களை அனுப்ப முடியும். இது இந்த திட்டத்தோட ஒரு பகுதி மட்டும்தான் இந்த என்எஸ்ஆர்னு சொல்லக்கூடிய நார்த்தன் சீ ரூட். இது அடுத்த கட்டமாக எப்படி எக்ஸ்டெண்ட் ஆகுதுன்னா இந்த ஈஸ்டர்ன் மேரிடைம் காரிடார் மூலியமா தான். அதாவது ரஷ்யாவோட துறைமுக நகரமாக இருக்கக்கூடிய விளாடிவோஸ்டாக்ல இருந்து சென்னையை இணைக்கக்கூடிய ஒரு பகுதி. இது ரெண்டும் சேர்ந்த ஒரு திட்டத்தை தான் இப்போ இவங்க பேச போறதா சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக முதல்ல இருக்கக்கூடிய அந்த நார்த்தன் சீ ரூட்ன்றது ஐயாயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் கிட்ட தான். ஆனால் இந்த ஈஸ்டர்ன் மேரிடைம் காரிடார்னு சொல்லக்கூடியது அதை விட டபுள் the amount, அப்படியே பார்த்தோன்னா பத்தாயிரத்தி இரநூறு கிலோமீட்டருக்கு அதிகம். அதை விட ரொம்ப ஒரு பெரிய திட்டமாகவும் இது இருந்துட்டு இருக்கு. போன ஆனுவல் சம்மிட்ல ரஷ்யாவுக்கும் இந்தியாவுக்கும் நடக்கும் வருஷ வருஷம் ஆனுவல் சம்மிட் ஆனது நடக்கும். கடைசியாக பார்த்தோன்னா ரஷ்யாவோட அதிபர் விளாடிமிர் புதின் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்தியாவுக்கு வந்திருந்தாங்க. யுத்தம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா வர முடியல. அதுக்கப்புறம் மோடி அவர்கள் அங்கே ரஷ்யாவுக்கு போகிறதுன்னு சொல்லிட்டு இது அப்படியே மாறி மாறி நடந்துட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பர் மாசத்துல திரும்பவும் இங்கே வரப்போறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இது சம்பந்தப்பட்ட ஒரு முக்கியமான ஒப்பந்தம் இந்த இடத்துல மேற்கொள்ளப்பட போகுது. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே இதுக்கான அடித்தளம் மட்டும் போட்டுட்டாங்க. இந்த ரெண்டு நாடுகளுக்கும் நடுவில் ஒரு ஜாயிண்ட் அண்டர்ஸ்டாண்டிங் கமிட்டின்றது ஃபார்ம் பண்ணப்பட்டு இதை சம்மந்தப்பட்ட பாசிபிலிட்டிஸை ஆல்ரெடி அவங்க ரிசர்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த ட்ரேட் ரூட் வந்து ஏன் ரொம்ப முக்கியம்? ரஷ்யாவுக்காக இந்தியா ஐஸ் பிரேக்கர்ஸை கட்டுறது மட்டும்தான் இதோட ஒரு முக்கியமான அம்சமா? இதை வந்து ரஷ்யாவே நினைச்சாங்கன்னா பண்ணிட்டு போயிடலாம். அதை விட்டுட்டு ஏன் இந்தியா கிட்ட இவங்க வரணும்? இல்லை இந்தியாவுக்கு இதில் இருக்கக்கூடிய லாபம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ட்ரேட் ரூட்ல இவங்க ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு கார்கோ தான் இந்த நார்த்தன் சீ ரூட் அண்ட் இந்த இஎம்சி. இது ரெண்டும் சேர்த்து இப்போ வருஷத்துக்கு பார்த்தோன்னா ஒரு அறுபது மில்லியன் டன்ஸ் ஆஃப் கார்கோவை டிரான்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நார்த்தன் சீ ரூட்ல பார்த்தோன்னா இருபது மில்லியன் டன்ஸ் தான். இந்த இஎம்சியில் நாற்பது மில்லியன் டன்ஸுக்கு அதிகமாக ஆனுவலி இப்போ நடத்திட்டு இருக்காங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்குள்ள ரஷ்யா இப்போ என்ன யோசிக்கிறாங்கன்னா, இந்த ட்ரேட் ரூட்ல எண்பது மில்லியன் டன்ஸ் ஆஃப் கார்கோன்றதை நம்ம மூவ் பண்ணி ஆகணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது இந்த காலகட்டத்துக்குள்ள ஆல்மோஸ்ட் இப்போ இருந்து ஒரு நாலு வருஷத்துக்குள்ள அப்படியே டபுள் the அமௌண்ட்டாக பண்ணணும்னு பார்க்குறாங்க. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுக்குள்ள இந்த ரூட்ல நடக்கக்கூடிய அந்த டிரான்ஸ்போர்ட் மட்டும் ரஷ்யாவோட கடற்கரை, அந்த ஆர்டிக் கடற்கரையிலேருந்து இந்த இடத்துல சென்னைக்கு வரக்கூடிய இந்த ஒரு வழித்தடத்துல மட்டும் இருநூறு மில்லியன் டன்ஸ் ஆஃப் கார்கோன்றது மூவ் பண்ணப்படணும். அதுவும் ரஷ்யாவோட இந்த ரூட்ல மூவ் பண்ணப்படணும்னு சொல்லிட்டு ரஷ்யா ஆசைப்படுறாங்க. அதுக்கான திட்டத்தையும் இந்த இடத்துல செயல்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த இருநூறு million tons of cargo move ஆச்சுன்னா ரஷ்யாவுக்கு வரக்கூடிய வருமானம் மட்டும் பல பில்லியன், தோராயமா சொல்லணும்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு நூறு பில்லியன் வருமானத்தை ரஷ்யானால இந்த இடத்துல ஈட்ட முடியும், எந்த விதமான பெரிய ஒரு செலவும் இல்லாம. இவங்க பண்ண போற இன்வெஸ்ட்மெண்ட்டே இந்த சீ ரூட்டை கிரியேட் பண்றதுல மட்டும்தான். அதுக்கு டோலை செட் பண்றது, அந்த கப்பல்களுக்கான இன்சூரன்ஸை வருமானமா எடுக்கிறது, இதன் மூலியமா கூட்ஸை டிரான்ஸ்போர்ட் பண்றது, இந்தியா கிட்ட இருந்து டைரக்டா அக்ரிகல்ச்சரல் ப்ராடக்ட்ஸை வாங்குறதுன்னு சொல்லிட்டு இது எதுலையுமே சூயஸ் கேனல்னு சொல்லக்கூடிய ஒரு சோக் பாயிண்ட்டை இவங்களால அவாய்ட் பண்ண முடியும். இது எவ்வளோ பெரிய ஒரு போல்டான மூணா, ஒட்டுமொத்த உலகத்தோட எக்கானமியும் நடந்துட்டு இருக்கிறது சூயஸ் கேனலை நம்பிதான். நீ என்னடா அதை ஆப்ரேட் பண்றது, அதுக்கு ஆல்டர்னேட்டிவா என்னால இதை பண்ண முடியும்னு சொல்லிட்டு இந்த ஒரு ரூட்டை இப்போ செலக்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கான ப்ராஜெக்ட்லையும் இறங்கியிருக்காங்க. ஆனால் இதுக்கு ரஷ்யாவுக்கு ஐஸ் பிரேக்கர்ஸோட எண்ணிக்கை ரொம்ப அதிகமாக தேவை, இந்தியாவோட கோஆபரேஷன்றதும் தேவை. இதில் வந்து இந்தியாவோட உதவி இல்லாமல் இவங்களால ஐஸ் பிரேக்கர்ஸை கட்டிட முடியும். ஆனால் இந்த திட்டம் ஆரம்பிக்கப்படுறதே இந்தியாவையும் சைனாவையும் மனசுல வச்சுதான். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் மிகப்பெரிய கன்சியூமர்ஸ். ரஷ்யன் குட்ஸையும் சரி, இல்லை ரஷ்யா கிட்ட இருந்து வரக்கூடிய க்ரூடையும் சரி, இவங்க இந்த அளவுக்கு கன்சியூம் பண்ணிட்டு இருக்காங்கன்னா இவங்களுக்கு நம்ம சில சலுகைகளை இந்த இடத்துல கொடுத்தாகணும். ஸோ இப்போ இந்தியாவுக்கு இந்த ஒரு ஆஃபர் வருதுன்னு வைங்க, ஆல்மோஸ்ட் பில்லியன் டாலர்ஸ்ல தான் வரும். ஒரு மூணு பில்லியன் நாலு பில்லியன் வரைக்கும் இந்தியாவுக்கு இந்த ஆர்டர்ஸ் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. டீசல் ஐஸ் பிரேக்கர்ஸை உருவாக்குறது இந்த இடத்துல டபுள் டிஜிட் வரைக்கும் போகலாம். ஸோ அப்போ இந்தியாவுக்கு ரஷ்யாவுக்கு நடுவில் ஒரு பெரிய அண்டர்ஸ்டாண்டிங் வரப்போ சின்ன மீனை போயிட்டு பெரிய மீனை பிடிக்கிற கதைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இந்த ஆர்டரை கொடுத்து இந்தியாவுக்கு இவ்வளோ பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியும் ரஷ்யா இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல நமக்கு நிறைய வருமானம் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. கம்மியான விலையில நிறைய ப்ராடக்ட்ஸை நம்ம மூவ் பண்றதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இந்த இடத்துல கிரியேட் ஆயிருக்கு. ஸோ இந்தியாவும் ரஷ்யாவும் சேர்ந்து இந்த நூறு பில்லியனுக்கான அந்த ப்ராஜெக்டை அஃபிஷியலி டிசம்பர் மாசத்துல லான்ச் பண்ண போறாங்க. இது ரொம்ப முக்கிய நிகழ்வா இந்த இடத்துல பார்க்கப்படுது. இந்த ரெண்டு நாடுகள் நல்லா இருந்ததுன்னா அமெரிக்காவுக்கு நத்திங் மூக்கு வேர்த்திருக்கும். பார்ப்போம் என்னென்ன ஸ்டேட்மெண்ட்ஸை விட போறாங்க, என்னென்ன விதமான வார்த்தைகளை இந்த இடத்துல ஆயுதங்களா மாற்ற போறாங்கன்றது. ஸோ இந்த வீடியோ பத்தி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க.
நாலு வருஷம் கழிச்சு பிரசிடென்ட் புதின் அவர்கள் இந்தியாவுக்கு வரப்போறாரு. இது இந்தியாவில் ரொம்ப பெரிய ஒரு திருவிழா மாதிரி ஒரு நிகழ்வாக கண்டிப்பாக மாறும். இதை வந்து நான் சொல்றது உங்களுக்கு வந்து இப்போ நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். சோஷியல் மீடியா முழுக்க எப்படி புதின் சம்மந்தப்பட்ட அந்த போஸ்ட் பிஆர் இல்லாமல் ஃப்ளட் ஆக போகுதுன்றதை கண்டிப்பாக நம்மளால் பார்க்க முடியும். ஏன்னா அந்த மனுஷனுக்கு இங்கே அவ்வளோ பெரிய ஒரு கிரேஸ் இருக்குது. வர ஒரு இந்தியாவோட ஒரு நல்லதுக்காக இந்த மாதிரி ஒரு டீலை மட்டும் சைன் பண்ணிட்டாங்கன்னு வைங்க, ஃபினிஷ், அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது உங்கள் ஆர்கே.